உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் டாக்டர் archuna எதிர்வருகின்ற எட்டு பாராளுமன்ற அமர்வுகளில் அவர் பேசுகின்ற பொழுது அந்த விடயங்களை நேரடியாக ஒளிபரப்போ ஒலிபரப்போ செய்ய முடியாது என பாராளுமன்றம் அறிவித்திருக்கிறது. இது சம்பந்தமாகவும் யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர் வந்து தொடர்ச்சியாக இன்னும் பதினைந்து நாட்கள் விளக்கமறியலில் வைத்திருக்கிறார் வைத்திருக்கப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் NPP அரசாங்கத்தினுடைய வடபகுதி அமைச்சரும் அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஒதுக்கப்படுகின்ற நிதியினை மற்ற எம்பிகள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய ஆலோசனைகள் எதுவும் கேட்காமல் அவர்களே அந்த நிதியினை கையாள கையாளுவது அல்லது அவர்களே வந்து செலவழிப்பது சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் யாராவது இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அப்போ தான் வந்து என்னுடைய பகிர்வுகள் வந்து உங்களை வந்து சேரும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் வந்து பேசாத ஒரு விஷயத்தை பாராளுமன்றத்தில் பேசினார் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பாராளுமன்றத்தில் இல்லாத நேரம் அங்கே இருந்த பாராளுமன்றத்தில் விமல் திசநாயக்கா உட்பட வந்து இது சம்பந்தமான விடயங்களை சபாநாயகரிடம் எடுத்து கூறியிருந்த டாக்டர் archuna அவர்கள் வந்து பெண்களை இழிவாக பேசியிருக்கிறார், அதாவது சம்பந்தமாக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கார், நான் இது சம்பந்தமாக நான் பேசவே இல்லை, நான் இல்லாத நேரம் இது சம்பந்தமாக நடந்திருக்கிறது, ஆனால் இது சம்பந்தமாக நான் நேரே தான் போய் பார்க்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் வந்து இப்போ வந்து இந்த அடுத்த தேர்தலுக்காக தன்னுடைய காசு கட்டுகின்ற வேலை, அதாவது நாமினேஷன் போடுகின்ற வேலைகளில் வந்து ஓடி திரிவதால் அவர் வந்து இந்த விஷயங்கள்ல அவர் தலை போட முடியாமல் இருக்கிறார். அது மட்டும் தான் இல்லாத நேரங்களில் இந்த விஷயங்கள் நடந்திருப்பது அவருக்குமே வந்து அது அதிருப்தியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எட்டு நாட்கள் வந்து அவருடைய பாராளுமன்ற அமர்வு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்கள் எதுவுமே வந்து கருத்துக்கள் மற்றும் உரைகள் எதுவுமே வந்து எட்டு பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து ஒலி ஒலி ஒலிபரப்பு செய்வதற்கு வந்து சபாநாயகர் அவர்கள் தடை விதித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ராமநாதன் archuna அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் முன்வைக்கப்படுகின்ற அல்லது archuna தொடர்ச்சியாக வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்கள் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துவதாக சபாநாயகர் ஜகத் வித்ம வித்ர விக்ரமத்ர விக்ரம ரத்ன வந்து இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார் சபையில். அதன்படி அவருடைய இந்த பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கன்சார்ட்ல இருந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய முகநூலில் வந்து இது சம்பந்தமாக தனக்கு என்ன அறிவித்தல்கள் கிடைக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் இது சம்பந்தமாக டாக்டர் archuna அங்கே எதுவுமே பேசவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archuna இது சம்பந்தமாக பேசியதற்காக தவறாக எதுவுமே அங்கே பேசவில்லை. அவர் பேசியதாக தவறாக இருக்கின்ற பட்சத்தில் பாராளுமன்றம் சொன்னதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்யலாம் என்று சொல்லி அதற்கான சட்ட திட்டங்கள் எல்லாமே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இனி வந்து டாக்டர் archuna அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது சம்பந்தமாக முடிவெடுக்க வேண்டும், இது சம்பந்தமாக என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து அதாவது டாக்டர் archuna ஒழுங்கு மீறல் அல்லது வந்து அவதூறு மற்றும் அனுமதிக்கப்பட்ட கருத்துக்கள், அரசியல்வாதிகள் அல்லது நீதிமன்றங்கள் சம்பந்தமான விஷயங்கள் கதைக்கப்பட்டால் தான் அங்கே அவருக்கான இந்த தடை விதிப்பதற்கான அதிகாரங்கள் எல்லாமே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிர்ச்சி உண்டாக்குன்ற ரசாயனம் நிறைந்த பேச்சுக்கள் வந்து பேசினாலும் அங்கே வந்து அவருக்கு நடவடிக்கை எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தினுடைய விதிமுறைகளை மீறி இருந்தாலும் வந்து இந்த விஷயங்கள் எடுக்கலாம். இப்படி நிறைய சட்டங்கள் இருக்கிறது. இது சம்பந்தமாக டாக்டர் archuna அவர்கள்லாம் இனி முடிவெடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக என்ன செய்வது அப்படின்ற விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அடுத்து வருகின்ற பாராளுமன்றத்தினுடைய நகர்வுகளில் பார்த்து கொள்வார். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இதுல வந்து புலப்படுகிறது. இந்த அடுத்த வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல் அல்லது வந்து பிரதேச சபை தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சரியாக எட்டு அமர்வுகள் என்கின்ற பொழுது சரியாக நம்ம ரெண்டு கிழமைகள் ரெண்டு கிழமை என்கின்ற என்கின்ற பொழுது அங்கே இப்போ இந்த மாதம் முடிகின்ற பொழுது ஒரு கிழமை வரும். அதுக்கப்புறமாக அடுத்த மாதம் ஆரம்பத்திலேயே ஓ அடுத்த வாரம் முதல் வாரம் ஒரு கிழமை வரும். அப்போ சரியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தலுக்கு இடையில வந்து டாக்டர் archuna இது ஏதாவது கருத்துக்களை வந்து பாராளுமன்றத்திலோ பொது வழி பாராளுமன்றத்துக்குள்ள வந்து பேசுகின்ற பொழுது அது வந்து உள்ளே வந்து ஒளிபரப்பாகின்ற பொழுது வெளியே அவ்வளோ விஷயமும் செல்லும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவ்வாறான தடைகள் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. டாக்டர் அர்ச்சுனாவை நேசிக்கின்ற சமூக சமூக ஆர்வ ஆர்வலர்கள் வந்து அந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த பாராளுமன்றத்தில் இன்று வரை இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய அமர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் இல்லாதபடியால் அநேகமான ஊடகங்கள்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்டம் அல்லது பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகள் சம்பந்தமாக எந்த ஒரு சமூக வலைத்தளங்களும் இது சம்பந்தமான பேச்சுக்களோ அல்லது என்ன நடக்கிறது, உள்ளே என்ன நடக்கிறது அப்படின்ற எந்த விஷயங்களையும் வந்து நான் காணக்கூடியதாக இல்லை. அண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா என் பி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து ஏதோ ஒரு வித விஷயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசினார், அதை மட்டுமே பார்க்கக்கூடியது. மற்ற எந்த ஒரு விடயங்களும் நாங்கள் பாராளுமன்றத்தினுடைய விஷயங்களை வந்து நாங்கள் கா காணக்கூடியதாக இல்லை. என்று சொன்னால் அநேகமானோர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன பேசுகிறார் அப்படி என்பதை அடிப்படையாக கொண்டே வந்து எங்களுடைய தமிழ் ஊடகங்களாக இருக்கலாம், வலையொலியாக இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவுக்காக மட்டுமே அங்கே அநேகமானவர்கள் வந்து பகிர்வுகளை பகிர்ந்திருப்பார்கள். இதனால டாக்டர் archuna அங்கே இல்லை அப்படின்ற பொழுது அநேகமான சமய ச சமூக வலையொலிகளில் இப்போ வந்து இந்த விஷயங்கள் இல்லை. ஆனால் டாக்டர் archuna இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து கிளிநொச்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டுப்பணம் செலுத்துகின்ற பொழுது அங்கே நிற்கின்றதுனால அநேகமான எங்களுடைய தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவை பின்தொடர்கின்ற சமூக வலையொலி சகோதரர்களுடைய சமூக வலையொலிகளில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய வீடியோக்களை வந்து காணக்கூடியதாக இருக்குது. அளவுக்கு அதிகமான வீடியோக்கள் டாக்டர் அர்ச்சுனாவோட வீடியோக்களை வந்து காணக்கூடியதாக இருக்குது. தொடர்ச்சியாக டாக்டர் archuna வந்து மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய குரல் வலியை நசிக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறான திட்டங்களை வந்து ஈடுபடுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற பிரதேச சபை தேர்தலோ அல்லது வந்து மாகாண சபை தேர்தல்கள் வருகின்ற பொழுது இல்லை NPP அரசாங்கத்தினுடைய வீழ்ச்சி அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. வட பகுதிகளிலும் சரி, கிழக்கு பகுதிகளிலும் சரி, தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளில் இந்த அவர்களுக்கான வாக்கு வங்கி வீதம் குறையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில மக்கள் அவர்களுடைய அந்த தோழர் அனுரா அவர்கள் சொன்ன விஷயத்தை நம்பி வாக்கு போட்டு விட்டார்கள். ஆனால் இனியும் மக்கள் ஏமாற தயாராக இல்லை அப்படின்ற வகையிலும் முக சமூக வலைத்தளங்களினுடைய கணக்கீட்டின்படி அல்லது கணக்கெடுப்பின்படி டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அளவுக்கு அதிகமான வாக்கு வீதம் இருப்பதாகவும் சமூக வலைவலிகளில் வந்து சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் இனி வருகின்ற காலங்களில் பேசலாம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archuna வந்து மக்களுக்காக பேசுகின்ற பொழுது அல்லது மக்களுடைய குரலை குரலாக இருக்கின்ற பொழுது அவரை வந்து நசுக்கி கொண்டு தொடர்ச்சியாக ஈடுபடுவது அல்லது இடம்பெறுவ இப்படியான விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் டாக்டர் archuna அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களினுடைய த நலனை மட்டுமே கருத்தாக கொண்டு செயற்படுகிறார். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே அவருக்காக எந்த விதமான குரல் கொடுத்ததாகவே தெரியவில்லை. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று சொன்னால் இப்படியாக தொடர்ச்சியாக செயற்படுகின்ற பொழுது தமிழ் மக்களினுடைய குரல் வளம் வந்து அல்லது குரல் ஒலி வந்து நசுக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லி யோசிக்க தோன்றுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு செயலி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஸ் ஒன்று வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க. என்ன காரணம் என்று சொன்னால் இளைஞர்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம் அல்லது தங்களுடைய கருத்துக்களை அங்கே பகிரலாம் அப்படின்ற ஒரு வகையில் வந்து ஒரு செயலி ஒன்று உருவாக்கப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்களும் வந்து செய்திகளாக பரவி கொண்டிருக்கின்றன. பார்க்கலாம் இதனால் சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ஸில் என்ன இருக்குன்னு சொல்லி அது சம்பந்தமான விஷயங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, அதில் என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி விஷயங்கள் வெளியில் வரட்டும். அதுக்கப்புறமா அது சம்பந்தமான விடயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபராக இருக்கிற குறிப்பிட்ட சகோதரர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறைச்சாலையில் இருக்கிறாரு. இவர் சம்பந்தமாக தொடர்ச்சியாக வந்து பல்வேறுபட்ட பகிர்வுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இங்கே வந்து முக முகநூல்லையோ அல்ல சமூக வலையொலிகள்லையோ நீங்கள் ஏதாவது ஒரு பகிர்வுகள் போடுகின்ற பட்சத்தில் வந்து அவர்களுக்கான அந்த சகோதரருக்கான ஆதரவாளர்கள் எல்லாமே வந்து தகாத வார்த்தைகள் அல்லது தரக்குறைவான கருத்துக்களை வந்து பகிர்வது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால் நான் யாருமே வந்து உண் உண்மையத்தை அநேகமான சகோதரர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் இப்படியான விஷயங்கள் வந்து பகிர்கின்ற பொழுது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. குறிப்பிட்ட நபருக்கான வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது குறிப்பிட்ட வழக்குல வந்து சட்டத்தரணி ஒருவர் ஆயராகி இருந்தார். ஆயராகி இருந்த சட்டத்தரணி அவரை விடுதலை செய்வதற்காக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே வந்திருந்த போலீசார் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இல்லை வந்து நாங்கள் அவரை விடுவதற்கு விடுவிக்க முடியாது, அவர் மேலே இன்னும் விசாரணைகள் இருப்பது மட்டும் இல்லாமல் இவருடைய இந்த விடுதலை சம்பந்தமாக கைகோர்ட் மூலமே புனை வழங்கலாம் என்பதனால வந்து அவரை வந்து இன்னும் உடனடியாக விடுவதற்கான எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. நாங்கள் முடிஞ்சவரை இன்னும் மூன்று மாதம் இவர் சிறையில் இருக்கிறதுக்கு நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் வெளியாக இருக்கிறது. பார்க்கலாம் உண்மையில அந்த மூன்று மாதம் சிறையில் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் வந்து அடுத்த பதினைந்தாம் பதினைந்து நாட்கள் முடிய திருப்பி நீதிமன்றம் வருகின்ற பொழுதுதான் இது சம்பந்தமாக பார்க்க முடியும். இந்த வேளையில குறிப்பிட்ட தமிழ் போலீசார் ஒருவர் தான் இது சம்பந்தமாக அவருடைய வழக்கை எடுத்திருக்கார். அவர் வந்து குறிப்பிட்ட சட்டத்தரணியோடு மிக சிறப்பாக வாதாடி அல்ல போராடி அவரை வந்து மீண்டும் சிறையில் விட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தியும் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த அண்மை காலங்களாக இந்த வடபகுதிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி இது சம்பந்தமான கையாடல் அல்லது இது சம்பந்தமாக எப்படி செலவழிப்பது, இது சம்பந்தமாக ஒரு விஷயங்கள் அண்மையில் வந்து கூட்டங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இது எங்களுடைய வடபகுதி அமைச்சர் திரு சந்திரசேகரன் அவர்கள் மற்றபடி அவரோடு சேர்ந்து வடபகுதிக்கான ஜிஏ கவர்மெண்ட் ஏஜென்ட் அவரோடு அவரும் வந்து அவர் உட்பட ஏனைய அங்கே இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள், அது மட்டும் இல்லாமல் NPP அரசாங்கத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து இந்த நிதிகள் சம்பந்தமாக எப்படி இந்த நிதிகளை பன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிகளை ஒதுக்குவது அல்லது வந்து செலவழிப்பது இது சம்பந்தமான கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் மற்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையுமே வந்து அழைக்கப்படவில்லை. கயந்திரனா இருக்க கயந்திரகுமாரா இருக்கலாம் அல்லது வந்து எம்பி ஸ்ரீதரனா இருக்கலாம் இல்லை டாக்டர் அர்ச்சுனாவா இருக்கலாம், இவர்கள் யாரையுமே அழைக்கவில்லை. அவர்கள் NPP அரசாங்கத்தினுடைய அந்த எம்பிக்களோடு அமைச்சரும் ஜிஏயும் சேர்ந்து அவர்களே வந்து ஒரு விஷயங்களை வந்து இது சம்பந்தமாக அவர்கள் கதைத்திருந்தார்கள். இது சம்பந்தமாக இன்னொரு விஷயம் வந்து டாக்டர் archuna அப்பா இந்த விஷயம் குறிகட்டுவான் இறங்கு துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சூறு மில்லியன் ரூபாய் வந்து செலவழிப்பது சம்பந்தமாக கதைக்கப்பட்ட பொழுது டாக்டர் archuna வந்து கேட்ட விஷயம் இது சம்பந்தமாக எங்களுடைய இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லை, இந்த காசு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி அமைச்சரிடம் கேட்கின்ற பொழுது அமைச்சர் இதுக்காக வேற வேற மழுப்பல்களாக பதில்கள் சொல்லப்பட்டிருந்தது. இது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக சூம் மீட்டிங் நடந்த இது சம்பந்தமான வீடியோக்களை வெளியிடுங்கோ அப்படின்னு சொல்லி திரு ஜி ஏ பிரதீபன் அவர்களிடம் கேட்கின்ற பொழுதும் அவர் அது சம்பந்தமான எந்த விஷயங்களும் வெளியிடவில்லை. இதுக்கு பின்னாடி நிறைய ஊழல்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன சொன்னால் எல்லாருமே ஒரு வட்டத்துக்குள்ள இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு எதுவுமே தெரியாத வகையில் நடக்க வேண்டும் என்கின்ற பொழுது ஊழல்கள் இடம்பெறுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எங்களுடைய என்பி கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக பேசியிருந்தார். இது சம்பந்தமாக அவரும் திரு அமைச்சர் அவர்களோடு கதைக்கின்ற பொழுது ஒரு முருகன் நிலையில முருகன் நிலைக்கு வந்த நிலைமையால் காரணமாக இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசவில்லை. அவர்கள் மழுப்பல்கள் நான் பதிலை சொல்லி நழுவியதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இந்த நிதி வந்து எப்படி பகிரப்படுறது, இந்த நிதியில வந்து என்ன நடக்க போகிறது. அது மட்டும் இந்த அடுத்த கட்டமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த NPP அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதி ஒதுக்கீடு அப்படின்ற பொழுது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமாக அவர்கள் தலையிட்டோ அவர்களிடம் வந்து ஆலோசனை கேட்டோ அவர்கள் செய்ய போவதில்லை. இவர்கள் தங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் இவர்கள் இவர்கள் செயற்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து அண்மையில நான் ஒரு வீடியோவில் பகிர்ந்துறேன். நிச்சயமா இப்படி தான் நடக்கிற போது நடக்க போகிறது. பார்க்கலாம் உண்மையில இவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த நிதி வந்து வடக்கில் வந்து எப்படி செலவழிக்கப்படுகிறது, எப்படி செலவழிக்கப்பட போகிறது, அல்லது வந்து எங்களுடைய தமிழ் அரசாங்க நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் எல்லாரும் சேர்ந்து இவ்வாறான ஊழல்கள் அவர்களோடு சேர்ந்து இணைந்து அவர்களை ஊழல்கள் செய்து எல்லாருமே சேர்ந்து இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறார்களா இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் இருந்து பார்க்க வேண்டும். பார்த்து பொறுத்திருப்போம், பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.